Hello friends, JM Tamilminnal Solar Tech உள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM Tamilminnal வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேனல் வச்சு 2.5 இன்ச்சு டெலிவரி போட்டுக்கிறாங்க, 3 இன்ச்சு டெலிவரி. இது வந்து பார்த்தா 50 அடி ஆழம் எடுக்கிறது. ஓகேங்களா? 4 இன்ச்சை வந்து 2.5 இன்ச்சாக டெலிவரி வந்து சேஞ்ச் பண்ணி போட்டுக்குது. அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுத்துருக்குது. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்முடைய முதல் முறை பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணி கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோ இருந்தால் மட்டும்.
ஓட்டப்படி அங்கே வர.
அண்ணா உங்களுக்கு ஓகேவாண்ணா?
ஓகே ஓகேண்ணா.
ஆ, தண்ணி நல்லா போர்ஸ் வருதுங்களா?
ஆ, தண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வருது. ஆ, நல்லா வருது.
குட்டி உனக்கு சோலார் ஓடுதா? படிக்கிறியா? என்ன படிக்கிற?
நான் இன்ஜினியர் ஆகணும்.
இன்ஜினியர் ஆகணுமா?
போன
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் ஆகணுமா ஆமாம். ஓகேங்களா? அங்கே பாருங்கள், பேனல் வந்து அங்கே வச்சுருக்கிறேங்க. எல்லோரும் ஏசாதீங்க, ஏன்னா வந்து ஃபிட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்ச நாள் அந்த ஃபிட் பண்ணி தான் அந்த இடத்துல வைக்கிறது. இப்போதைக்கு வந்து அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டில் வைக்க முடியலன்னு மேலே வச்சு கொடுத்துருக்குறேங்க. ஓகேங்களா? 4 பேனல் 15 ஆம்ஸில் ஓடுது, 3 இன்ச்சு டெலிவரி சூப்பராக தண்ணி வருது பாருங்கள். அண்ணா நீங்கள் என்னண்ணா விவசாயம் பண்ணுறீங்களா? இல்லை விவசாயம் தானா?
விவசாயம் தானே, விவசாயம் விவசாயம்.
ஓகேண்ணா. தண்ணி ஓகேவா?
தண்ணி ஓகேண்ணா.
திருப்தி போகிற மாதிரி தண்ணி வருதா பேனலில்?
ஆ, நல்லா திருப்தி வருது.
ஆ ஓகேங்களா? பாருங்கள், அப்படியே இருங்க.
மழை காலத்துல கொஞ்சம் ஸ்லோவாக
ஸ்லோவாக இருக்குது.
ஸ்லோவா? ஆமாம் ஆமாம், கொஞ்சம் இதாக டல்லாகும்.
இன்ஜின் போடும், இங்கே போடுவாங்க.
நம்மளுக்கு மத்திய நேரம் இந்த வெயில் இருக்கிறனால.
சூப்பராக வருதா?
மதியான நேரம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், 6 அடி கம்மியாயிடுச்சு பாருங்க தண்ணி. இதுதான் அது. அண்ணாவது வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு ஆயில் மோட்டர்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ தான் மோட்டர் போட்டு எடுத்துக்கிறாங்க. கரண்ட் மோட்டர்லாம் இருக்குது. பேனல் வந்து அது மேலே ஓட்டு மேலே போட்டுக்கிறாங்க, இவத்தை போட்டுக்கிற மாதிரி. ஓகேங்களா? லூம் பேனலு 550, 4 பேனல், 2 சீரீஸ் 2 பேரல் பண்ணி விட்டுனுக்குறேன். ஒயர் அங்கேருந்து போகுது. கிணறு பாருங்கள், தண்ணி சூப்பராக ஒர்க் ஆகுது. இதுலேயும் MCB வச்சு கொடுத்துட்டோம். இதில் வந்து 78 வோல்ட் ஓடுது. ஓகேங்களா?
ஆனால் மொத்தம் எத்தனை வோல்டேஜ் ஒரு வரும்?
ஆனால் மொத்தமாக வந்து இது 40 50 60, இது வந்து 28 வோல்ட்லேருந்து ஓடும். ஓகே, மோட்ரு பைப்பில் இன்னும் வரும், எக்ஸ்ட்ரா வரும்.
ஆ ஆ ஆ ஆ.
வெயில் நல்லா வரும்போது 40 40 80 வோல்ட் வரைக்கும் வரும், 82 வோல்ட் வரைக்கும் வரும் ஃபுல்லு.
நம்மளுக்கு எவ்வளோ ஆனால் ஸ்டார்டிங் ஆயிரும் ஒரு இது இது எவ்வளோ?
ஆனால் 8 மணிக்கு போடுங்க.
ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் காலையில் மீடியமாக இருந்துச்சுன்னா ஓடிக்கும். ஒரு 7 மணி கூட ஓடும். நல்லா பொசிஷனுக்கு இதில் இப்படி இருக்கிறனால என்ன பண்ணால் 7 மணிலேருந்து கூட ஒர்க் ஆகும்.
ம் ம்.
நல்லா வெயில் வரைக்கும் போது.
ஒர்க் ஆ ஆ.
வெயில் இல்லாத போது தான் ரிஸ்க்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா
ஆனால் இப்போ வந்து வோல்டேஜ் ரொம்ப கம்மியாக இருந்து மோட்டர் ஓட்ட ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா?
அதில் ஒன்றும் இல்லை, அது ஓட்டினாலே ஒன்றும் இல்லை.
வெளிச்சம் வெயில் வெளிச்சம் இருந்தா சரி.
14 ஆம்ஸ் ஓடுது. ஓகேங்களா?
ஆ ரைட்டுங்கண்ணா.
15 ஆம்ஸ் எடுக்குது.
சரிங்க.
15 ஆம்ஸ் எடுக்கலாம்.
ஆ
14 ஆம்ஸ்லேயே சூப்பராக ஓடுது. கீழே இறங்க இறங்க கொஞ்சம் ஆம்ஸ் அதிகமாக எடுக்கும்.
ரைட்டுங்கண்ணா. இது
2450 RPM ஒரு செகண்டுக்கு சுற்றுது.
சுற்றுறது செகண்டுக்கு.
78 வோல்ட் ஓடுது. 78.3 வோல்ட்டு. ஓகேங்களா?
ஆ ஆ
இது ஆம்ஸ். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கை வைக்கக்கூடாது.
எதுவுமே நான் பண்ண வேண்டியில்லை. ஆ இது ஆஃப் ஆகணும்.
எம்பிபிடி மட்டும் இதில் தான் ஆன் ஆஃப் சுவிட்சு.
இது ஒரு நாளைக்கு போனால் இதை மாற்றிக்கலாம்.
ஆன் ஆஃப் சுவிட்சு வேணும்னா இது ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகும்.
ஆ ஆ
இதை யூஸ் பண்ணாதீங்க இதில். அதுக்கு தான் அதில் வச்சு கொடுத்துருக்குது. சாயந்தரம்னா ஆஃப் பண்ணிக்காங்க.
ஆ
ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
இப்போ இது ஒரு நாளைக்கு இது வந்து எம்சிபி வந்து ப்ராப்ளம்னா அது எப்படிங்கண்ணா அது?
இது ப்ராப்ளம் ஆகாது. எம்சிபில் ப்ராப்ளம் ஆகாது.
இல்லை வீட்டுக்கெலாம் கொடுத்தோம்னா
அது சேஞ்ச் ஓவர் வச்சு கொடுக்கணும். சேஞ்ச் ஓவர்.
இது எந்த ப்ராப்ளம் வராது.
இது எல்லாம் இது ப்ராப்ளம் வரும்.
இதுதான்
அப்படியே வந்தாலும் இதை கொண்டு போனா.
இங்கே வர
அப்படி ஆன் பண்ணு. ஆன் பண்ணிட்டே விட்டுரு, அவ்வளோதான். அங்கே ரெட் கலர் வந்து அப்படியே கொஞ்ச நேரம் விட்டு ஓடும்.
இங்கே வர இங்கே வர
கேட்டு விடு,
இந்த சுவிட்சை பிடிச்சிட்டு சும்மா தள்ளு.
கேட்டு விடு, கேட்டு ஓடுதா? ஒரு 2 செகண்ட் விட்டு தான் ஓடும். ஓகே, தண்ணி எடுக்குது. ரோட்டு வந்து கடலன்னு பாருங்கள், தண்ணி மேலாடியே இருக்குது. இது என்ன ஊர்னா
இது
சம்ருதி.
குட்டி?
அண்ணா இது வந்து தமட்டிவாளையம் பள்ளக்காடு தோட்டங்கண்ணா.
என்ன? காங்கேயம். காங்கேயம்.
தோட்டம் வந்து பள்ளக்காடு தோட்டம், தமட்டிவாளையம் ஊர், காங்கேயங்க, காங்கேயம் சேர்ந்தது.
பள்ளக்காடு தோட்டம். சரி, காங்கேயம். உன் பேர்ரா?
தனிஷ்.
தனுஷ். அப்பா பேர்?
தங்கராஜ்.
வேறு அம்மா பேர்?
ரம்யா.
நம்ம பாப்பா?
தேஜஸ்வினி.
சரி சரியா. நல்லா படிக்கிறீங்களா?
ம் ம்
ஆ, வருங்காலத்தில் விவசாயம் பார்ப்பியா இல்லை என்ன பண்ணுவேன்? இன்ஜினியர் ஆவறியா இல்லை விவசாயம் பற்றி கற்றுக்கணும் தானே? கற்றுக்கு தானே?
ம்.
சாப்பாடுக்கு ஃபஸ்ட்டு விவசாயம் தானே தேவை. அதுக்கப்புறம் நீ என்ன மனசில் ஆகலாம். ஆ, அப்பா கூட இருப்பு தானே லாஸ்ட் வரையா? சரி
கண்டிப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து அண்ணாவுக்கு ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இவருக்கு போட்டு கொடுத்தா இவர் மூலியமாக தான் போட்டுச்சு. ஓகேவாண்ணா? சரி.
சோலார் போர்டுக்கு பாரு. சரி சரி.